பாஜக அமைச்சர் suresh gopi தனது தொகுதியான திருச்சூர் புங்குன்னத்தில் அமைந்துள்ள கருணாகரனின் நினைவிடமான முரளி மந்திரத்திற்கு சென்ற பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அளித்த பேட்டியில் இந்திரா காந்தியை இந்தியாவின் தாய் என்றும் மறைந்த காங்கிரஸ் முதல்வர் கே கருணாகரன் மற்றும் மார்க்சிஸ்ட் மூத்த தலைவர் இ கே நாயனார் இருவரையும் தனது அரசியல் குருக்கள் என்றும் விவரித்தார். மேலும் கருணாகரன் நினைவிடத்திற்கு வருகை தருவதில் எந்த அரசியல் சாயத்தையும் சேர்க்க வேண்டாம், தனது குருவுக்கு மரியாதை செலுத்த வந்ததாகவும் கூறினார். நடிகர் suresh gopi திருச்சூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வி எஸ் சுனில்குமாரை கிட்டத்தட்ட எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றியின் மூலம் பாஜக முதல் முறையாக கேரளத்தில் காலூன்றியுள்ளது. அதே நேரத்தில் சுரேஷ் கோபிக்கும் மத்திய சுற்றுலாத்துறை இணையமைச்சர் பொறுப்பை மத்திய பாஜக அரசு வழங்கியது. முன்னதாக தன்னை அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்குமாறு suresh gopi பாஜக தலைமையை கேட்டுக் கொண்டதாகவும் பின்னர் தாம் பதவி விலகுவதாக வந்த செய்திகள் தவறானவை எனவும் அவர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.